அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்ம வந்து போன வீடியோவில் பிரித்து எழுதுக topic complete previous year question ஃபுல்லாக ஒரு டாபிக் பார்த்துருப்போம். இப்போ வந்து சேர்த்து எழுதுக previous year questions மட்டும் பார்க்கலாம் வாங்க.
ஓகே, மரம் ப்ளஸ் வேர் மரவேர். ஓகே, மரம் ப்ளஸ் வேர் மரவேர். வாசல் ப்ளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். எழுத்து ப்ளஸ் ஆணி எழுத்தாணி. அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் அறிந்தது அனைத்தும். காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு. நூல் ப்ளஸ் அகம் நூலகம். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், நம்ம எந்த அளவுக்கு டாபிக் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வச்சு தான் நம்ம செக் பண்ணிக்க முடியும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும் நம்ம எக்ஸாமில். நம்ம ஒன்ஸ் நம்ம கண்ணில் பார்க்குறத விட ஏதாவது ஒரு வாய்ஸாக கேட்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா மைண்டில் ஸ்டோர் ஆகும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த முயற்சி பண்ணியிருக்கேன். ஓகே, பருத்தி ப்ளஸ் எல்லாம் பருத்தி எல்லாம். பால் ப்ளஸ் ஊறும் பாலூறும். விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து இது வேறு கொஷின் வர வேண்டியது இங்கே கொடுத்தாச்சு. இது வந்து வாழை மரம் அப்படிங்கிறது வந்து ஆன்சராக வரும். அது வந்து அந்த டாபிக் வரும்போது பார்த்துக்கலாம். ஓகே, இடம் ப்ளஸ் எங்கும் இடமெங்கும். மானம் ப்ளஸ் இல்லா மானமில்லா. வானம் ப்ளஸ் அறிந்த வானமறிந்த. எதிர் ப்ளஸ் ஒழிக்க எதிரொலிக்க. ஆத்தி ப்ளஸ் சூடி ஆத்திச்சூடி. ஆக்சுவல் சாரி ஆத்தி சூடின்னு தான் இருக்குது, ஆத்திச்சூடின்னு தான் வரும். ஆனால் கவர்மெண்ட் கீழே வந்து ஆத்தி சூடி அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் எது கரெக்டான ஆன்சர் அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பின்னில் வந்து கமெண்ட் ப பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து பின் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து ஆத்தி ப்ளஸ் சூடி ஆத்திச்சூடி அப்படிங்கிறத நம்ம படித்த வரை கரெக்டு. ஆனால் கவர்மெண்ட் கீழே பாருங்கள், ஆத்தி ப்ளஸ் சூடி ஆத்தி சூடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பின்னில் வந்து கமெண்ட் பண்ணுறேன் எது கரெக்ட் அப்படின்னு. ஆத்தி சூடி அப்படின்னு நம்ம ஆத்திச்சூடி அப்படின்னு தான் படிப்போம். ஆனால் ஆத்தி சூடி ஆத்தி ப்ளஸ் சூடி ஆத்தி சூடி அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் கீழே வந்த ஆன்சரு. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். வாசல் ப்ளஸ் அரங்க அலங்காரம் வாசல் அலங்காரம். கண் ப்ளஸ் அழகு கண்ணழகு. கண் ப்ளஸ் உண்டு கண்ணுண்டு. கட்டி ப்ளஸ் அடித்தல் கட்டி அடித்தல். என்று ப்ளஸ் உரைக்கும் என்றுரைக்கும். சிறப்பு ப்ளஸ் உடையார் சிறப்புடையார். பண் ப்ளஸ் அழகு பண்ணழகு. செயல் ப்ளஸ் இலக்க செயல் இலக்க. கால் ப்ளஸ் இறங்கி கால் இறங்கி. ஓடை ப்ளஸ் எல்லாம் ஓடை எல்லாம். இன்பு ப்ளஸ் உருகு இன்புருகு. இதெல்லாம் ஒரு சிம்பிளான இது தானே அப்படின்னா நம்ம வந்து ப்ரீவியஸ் கொஷின் பாத் பார்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து கவர்மெண்ட் கீழே என்ன ஆன்சர் இருக்குது எப்படியெல்லாம் கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்துறது பெஸ்ட்டு. பனி ப்ளஸ் காற்று பனிக்காற்று, தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழெங்கள், இனிமை ப்ளஸ் உயிர் இன்னுயிர். பாருங்கள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இனிமை ப்ளஸ் உயிர் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கணும்? இன்னுயிர், இன்னுயிர் பிரித்து எழுதுக, இனிமை ப்ளஸ் உயிர். ஓகே, காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இடம் ப்ளஸ் எங்கும் இடமெங்கும், வான் ப்ளஸ் ஒளி வானொலி, உழுவது ப்ளஸ் எல்லாம் உழுவதெல்லாம், இன்பு ப்ளஸ் உருகு இன்புருகு, கண் ப்ளஸ் இல்லது கண் இல்லது, களம் ப்ளஸ் ஏரி களமேரி, இன்புற்று ப்ளஸ் இருக்க இன்புற்று இருக்க, அறிவு ப்ளஸ் உடைமை அறிவுடைமை, வாழை ப்ளஸ் இலை வாழை இலை, ஒன்று ப்ளஸ் தலைவன் ஒரு தலைவன். பார்த்தீங்களா, ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஷின் பார்த்தீங்களா? ஒன்று ப்ளஸ் தலைவன் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பிரித்து தலை பிரித்து சாரி சேர்த்து எழுதணும். ஒன்று ப்ளஸ் தலைவன் அப்படிங்கிறத எப்படி சேர்த்து எழுதணும்? ஒரு தலைவன். ஒன்று அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி சொல்லணும்? ஒரு அப்படிங்கிறதா வரும். ஒன்று ப்ளஸ் தலைவன் ஒரு தலைவன். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், பூ ப்ளஸ் சோலை பூஞ்சோலை. இது எல்லாமே வந்து டிக் பண்ணியிருக்கிறது எல்லாமே கவர்மெண்ட் கீ ஆன்சர் படி டிக் பண்ணியிருக்குது. ஓகே, பொங்கல் ப்ளஸ் அன்று பொங்கல் என்று, நாடு ப்ளஸ் என்று நாடென்ற, புலி ப்ளஸ் சோறு புளிஞ்சோறு, நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று, காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு, தேம்பாவணி தேம்பா ப்ளஸ் அணி. அது வந்து பிரித்தெழுதுகள்லேருந்து இதில் ஒரு கொஷின் வந்துருச்சு. ஓகே, பரவாயில்ல பாருங்கள். நெடுமை ப்ளஸ் தேர் நெடுந்தேர், எதிர் ப்ளஸ் ஒலிக்க எதிரொலிக்க, ஒன்று ப்ளஸ் தலைவன் ஒரு தலைவன், ஒன்று ப்ளஸ் இடம் ஓரிடம். பார்த்தீங்களா, அந்த ஒன்று ப்ளஸ் தலைவன் ஒரு தலைவன் அப்படின்னு படித்தோம். இங்கே ஒன்று ப்ளஸ் இடம் அப்படிங்கும்போது ஓரிடம் அப்படின்னு படித்தோம். ஓகே, இது வந்து இடப்பெயர், அதனால் ஓரிடம் அப்படின்னு படிக்கிறோம். அங்கே ஒன்று ப்ளஸ் தலைவன் அப்படிங்கும்போது ஒரு தலைவன் அப்படின்னு படித்தோம். இங்கே வந்து ஒன்று ப்ளஸ் இடம் ஓரிடம். ஓகே, நீங்கள் இந்த ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் படிக்கணுங்கிறதுக்காக தான் நான் அதை எடுத்து காமிச்சேன். ஓகே, ஆள் ப்ளஸ் இலை ஆள் இலை, ஒன்று ப்ளஸ் தலைவன்னா ஒரு தலைவன், ஒன்று ப்ளஸ் இடம்னா ஓரிடம். டிஃப்ரெண்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பால் ப்ளஸ் ஊரும் பாலூரும், வட்டு ப்ளஸ் ஆடினான் வட்டாடினான், பருத்தி ப்ளஸ் எல்லாம் பருத்தி எல்லாம், பாட்டு ப்ளஸ் இருக்கும் பாட்டிருக்கும், பொங்கல் ப்ளஸ் அன்று பொங்கல் என்று, ஒன்று ப்ளஸ் உயிர் ஒன் ஒரு உயிர் ஓர் உயிர். ஓகேவா, பாருங்க, ஒன்று ப்ளஸ் உயிர் ஓர் உயிர். ஓகே, இது வந்து கவர்மெண்ட் கீப்படி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம ஏற்கனவே என்ன படித்தோம்? ஒன்று ப்ளஸ் தலைவன் ஒரு தலைவன், ஒன்று ப்ளஸ் இடம் ஓரிடம், ஒன்று ப்ளஸ் உயிர் ஓர் உயிர்.
ஓகே, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இரண்டு ப்ளஸ் எழுத்து ஈரெழுத்து. களம் ப்ளஸ் ஏரி களமேரி. கல் ப்ளஸ் தீது கக்ரீது. வான் ப்ளஸ் ஒளி வானொலி. பால் ப்ளஸ் ஊறும் பாலூரும். எட்டு ப்ளஸ் திசை எட்டு திசை. எழுத்து ப்ளஸ் ஆணி எழுத்தாணி. கதிர் ப்ளஸ் இன கதிரின. முதுமை ப்ளஸ் மொழி முதுமொழி. முத்து ப்ளஸ் சுடர் முத்துச்சுடர். பயன் ப்ளஸ் இலா பயனிலா. விழித்து ப்ளஸ் எழும் விழித்தெழும். தூக்கி ப்ளஸ் கொண்டு தூக்கி கொண்டு. கண் ப்ளஸ் அழகு கண்ணழகு. ஓடை ப்ளஸ் எல்லாம் ஓடையெல்லாம். நீலம் ப்ளஸ் வான் நீலவான். இரண்டு ப்ளஸ் ஆண்டு ஈராண்டு. பார்த்தீங்களா? இரண்டு ப்ளஸ் ஆண்டு என்ன சொல்லணும்? ஈராண்டு. இரண்டு ப்ளஸ் ஆண்டு ஈராண்டு. இல்லாத ப்ளஸ் இயங்கும் இல்லாத இயங்கும். இன்று ப்ளஸ் ஆகி இன்றாகி. தாம் ப்ளஸ் இனி தாம் இனி. தாம் ப்ளஸ் இனி தாமினி. இவை ப்ளஸ் எல்லாம் இவையெல்லாம். உயர்வு ப்ளஸ் அடைவோம் உயர்வடைவோம். எவன் ப்ளஸ் ஒருவன் எவன் ஒருவன். ஓடை ப்ளஸ் ஆட ஓடையாட. ஓகே, இவ்வளோதான். இது வந்து பிரித்து எழுதுக. சே ஆல்ரெடி போன வீடியோவில் பிரித்து எழுதுகோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் பார்த்தோம். இது வந்து சேர்த்து எழுதுகவோட ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகே, நம்ம வந்து நம்ம ஒரு டாபிக் கம்ப்ளீட் பண்ண பண்ண அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் நம்ம ஒரு வீடியோவாக கொடுத்துருவோம். அதையும் ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. School book plus out source plus previous year question எல்லாமே கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த அதை மீறி என்ன வரப்போகுது, ஆன்சர் எக்ஸாமில் வந்து என்ன கொஷின் வரப்போகுது வந்தாலும் நம்ம அட்டன் பண்ண முடியும். ஓகே, நம்ம வந்து இப்போதைக்கு ஸ்கூல் புக் தான் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கவர் பண்ணியிருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டோம். இனி அடுத்தது வந்து ஜனவரி எட்டு அன்னைக்கு டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அவுட் சோர்ஸ் மட்டும் நம்ம ஷெடியூலில் கொடுத்துருக்கோம். அன்றைக்கி நம்ம அவுட் சோர்ஸ் மட்டும் பார்த்துட்டோம்னா ஓகே எனஃப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு முக்கியமான இந்த ஒரு முக்கியமான இதை மட்டும் நான் தனியாக கூட கமெண்ட்டில் முடிஞ்சால் பின் பண்ணுறேன், இல்லைன்னா பார்த்துக்கோங்க அந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது மட்டும். Okay, thank you.